நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்ற தமிழ்மொழியின் அறிவுரைக்கு ஏற்ப தனக்கு இளைப்பாறுதலுக்கும் தங்குவதற்கும் தரைக்கு கீழே நிழல் பரப்பி மண்ணிலே குளிர்ச்சியை ஊட்டி சித்திரை கோடையிலும் தனக்கு நிழல் பரப்பி அதையே தனக்கு தாகத்தை ஊட்டுவதற்கு தன்னுடைய ஆற்றலை வளப்படுத்தி கொள்வதற்கு காரணமாக அமைந்த இந்த வெப்பாத்தி குழிகளின் துணையோடு நன்றிக்கு அடையாளமாய் எழும்பி நின்று கத்தரி வெயிலிலும் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பொழிகின்ற மழை நீரையே தன் உயிர்காக்கும் நீர் ஆதாரமாய் எடுத்துக்கொண்டு கொளுத்துகின்ற சித்திரை மாதத்து கத்திரி வெயிலிலேயே கன்னம் சிவக்க வெட்கப்புருமலோடு தன்னை வளர்ப்பவனுக்காக காலங்காலமாய் நன்றியோடு காய்த்து குலுங்கும் செந்தூரா மாம்பழங்கள் 8 ஆண்டுகள் ஆகியும் நீர் பாய்ச்சுதலின்றி வெப்பாத்தி குழிகளின் துணையோடு எந்த விதமான இயற்கை இடுபொருளும் செயற்கை இடுபொருளும் இல்லாமல் காய்த்து கொண்டிருக்கின்ற செந்தூரா மாமரம். இடம் தாமரை மணாளன், மாஞ்சேரி, அத்திமாஞ்சேரி பேட்டை, திருத்தணி அருகே 28.4.2024.